வீட்டில் வறுமை நீங்கி படிப்படியாக நம்மளுடைய ஸ்வரம், அந்த வெத்தலை என்ன பண்ணுங்க, நெய், பசு நெய் தடவிட்டு அந்த வெத்தலையை அதை அப்படி உள்ளே சொருகி வச்சுருங்க. அன்னபூரணி விளையாண்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஐஸ்வர்யம் உள்ளே வந்துடும், நவதானியங்கள் வந்துடும், நவகிரகங்கள் உள்ளே வந்துடும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அதாவது ஒரு மனிதனை கோடீஸ்வரனாக்கும் ஒரு ரகசியம் தெரிஞ்சால் எவ்வளோ நல்லது. இன்றைக்கி ஆன்மீக சிந்தனையில் பூஜை அறையில் வைக்கக்கூடிய சங்கு, அதாவது சங்கு எப்படிலாம் வைக்கலாம்னு நம்மளுடைய அழகாக சொல்லியிருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வெறும் சங்கு, அதாவது வலம்புரியாக இருக்கட்டும் இடம்புரியாக இருக்கட்டும், நம்ம பூஜை ரூமில் வைக்கக்கூடிய சங்கு இருக்கு இல்லையா, வைக்கும் முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய பதிவு இந்த பதிவில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, சங்கில் தண்ணி வைக்கலாம், நம்மளுடைய பார்த்திங்கன்னா அரிசி கொட்டி வைப்பாங்க, காயின்ஸ் போட்டு வைப்பாங்க. ஆனால் எம்டியாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சங்கு 1 வைக்கலாமா 2 வைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. 1 வைக்கலாம் 2 வைக்கலாம், எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் வைக்கும் முறை, இந்த முறை வைத்தோம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பணப்புழக்கம் ஏற்படும். வீட்டில் வறுமை நீங்கி படிப்படியாக நம்மளுடைய ஸ்வரம், அதாவது பணம் என்ற ஸ்வரம், அந்த money attraction ஃப்ளோ கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பவுல், அதாவது சில்வர் குண்டானாக இருக்கலாம், இரும்பு இல்லாத சில்வர் குண்டானாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவாக இருக்கலாம். இதில் நெல்லை கொட்டி வச்சுருங்க. அதாவது சங்கு உள்ளார நம்ம வந்து நெல்லை கொட்டக்கூடாது. நம்ம ஒரு சங்காக இருந்தாலும் அந்த சங்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இடிச்சிக்காமல் அந்த பாத்திரம் இருக்கணும், சரிங்களா? இப்போ நெல்லை கொட்டி வச்சுருக்கோம். நெல் அழகாக அப்படியே பார்த்திங்கன்னா சமசீர் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதில் சங்கு, அது எந்த டைரெக்ஷன் வேணாலும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நிமித்தி வைங்க. அந்த அந்த குலைவாக இருக்கும் இல்லையா, அதை நிமித்தி வச்சுட்டு வெத்தலை, அந்த வெத்தலை என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா நெய், பசு நெய் தடவிட்டு அந்த வெத்தலையை அதை அப்படியே உள்ளே சொருகி வச்சுருங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் உள்ளே போட்டு வச்சுருங்க. அந்த நெல்லை சும்மா 4-5 நெல்மணியை உள்ளே போட்டுருங்க. நெல் வந்து நிறைய ஃபுல்லாக பண்ணிட வேண்டாம். நெல்லில் தான் நம்ம அது மேலே வைக்கிறோம், அழகாக உட்கார வைக்கிறோம், சரிங்களா? இது நெல் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நாட்டு மருந்து கடையில் அவிக்காத நெல் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த முளை கட்டுறது, நம்மளுடைய அரிசிக்கு போகிறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவிக்காத நெல் கிடைக்கும், சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. இதை வாங்கி கொட்டிடுங்க. அடைச்சிக்கிட்டு வைக்காமல் கொஞ்சம் ஃப்ரீ டப்பாவில் நெல்லை கொட்டி அதில் சங்கு வைக்கிறோம். சங்கில் வெத்தலையில் வந்து நெய் தடவுறோம், சரிங்களா? நெய்யை தடவி நம்ம பச்சை கற்பூரம் போடுறோம், அவ்வளோதாங்க, சிம்பிள். இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல் வேணும்னு கேட்டிங்கன்னா அது உள்ள அதில் வந்து ஒரு லெமன் ஒன்று சொறி வச்சுருங்க. அது காஞ்ச பிறகு மாற்றிக்கிட்டே இருங்க. வெத்தலையும் அதேமாதிரி தான், காஞ்சிருச்சா மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய விஷயம். வேறு எதுவுமே இதுக்கு பெரிய பூஜை புனஸ்காரம் தேவையில்லை. இப்படி வைக்கும் இடத்தில் செல்வ செல்வாக்கு இருக்கும், ஐஸ்வர்யங்கள் இருக்கும், பஞ்சாஸ்திர ஆசீர்வாதம் இருக்கும். இது வந்து முன்னோர்கள் அழகாக கடைபிடித்தனர். பெரிய பெரிய ராஜா பார்த்திங்கன்னா கஜானா ஒரு பெட்டி இருக்குது, பனைப்பெட்டி இருக்குது, அந்த பக்கத்துலேயே இதை வச்சுருப்பாங்க, பூஜை ரூமில் வச்சுருப்பாங்க. இந்த மெத்தட் வலம்புரி சங்கம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். வலம்புரியில் இந்தியன் சங்கு பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கன் சங்கு நிறையாவே கிடைக்கிது. அதெல்லாம் பார்த்து எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வலம்புரியாக இருந்தாலும் இடம்புரியாக இருந்தாலும் சூப்பர். இல்லை எனக்கு நல்லா பெரிய குண்டானில் 2 சங்கு, ஆண் சங்கு பெண் சங்கு கிடைச்சாலும் சூப்பர் தான். வலம்புரி கிடைச்சாலும் ஓகே தான், இடம்புரி கிடைச்சாலும் ஓகே தான். சரிங்களா? ஆக சங்கில் என்ன பண்ணுறோம்னா அழகாக வைக்கிறீங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி சங்கில் வந்து குங்குமம் பொட்டு சந்தனம் பொட்டு வச்சுருங்க. சரிங்களா? சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அழகாக அப்படி வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கப்பல் மாதிரி அழகாக உட்காந்துருக்கும் இல்லையா சங்கு, அதில் நம்ம அந்த வெத்தலையில் நெய் தடவுறோம். அது காராம்பசு நெய் கிடச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நெய், சுத்தமான நெய்யை தடவுறோம். பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நெல்மணிகளை கொஞ்சம் உள்ளே போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த காயின்ஸும் போடலாம், தவறு கிடையாது. பணம் சொறி வைக்கலாம், ஏன்னா அது பணம் ரொட்டேஷன் கொடுக்கிறது. எதை வைக்கிறோமோ அது பன்மடங்காக்கும். சரிங்களா? இப்போ உள்ளே வச்சிடுறோம். தேவைப்பட்டால் ஒரு லெமன் அப்படி சொறி வச்சுருக்கேன். அந்த வாய் இருக்கும் இல்லையா லெமன். ஆக நீங்கள் அடிக்கடி மாற்ற வேண்டிய பொருள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய வெற்றிலை காஞ்சிருச்சா 2 நாளாக சுருண்டுரும். எடுத்து எங்கே போடுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதை வந்து அப்படியே என்ன பண்ணுவீங்க, கால் படாத இடத்துல இல்லைன்னா காடு கரை இந்த மாதிரி பக்கத்தில் அப்படின்னா இல்லை தண்ணியில் விட்டுடலாம். இல்லை சேகரித்து வச்சு மொத்தமாக கூட போடுங்க, தப்பு இல்லை. இது வந்து வாரம் ஒரு முறை நம்ம இதை மாற்றுற மாதிரி நம்ம பழக்கத்தில் வச்சுக்கலாம். எப்போலேருந்து இதை ஆரம்பிக்கலாம்? வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கலாம், பௌர்ணமி, அமாவாசை இந்த நாளில் இதை நம்ம ஆரம்பிக்கலாம் கண்டினியூவாக. இது வச்சாக்கா வீட்டில் சாப்பாடு அன்னபூர்ணி விளையாடுவா. அன்னபூர்ணி விளையாண்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஐஸ்வர்யம் உள்ளே வந்துடும், நவதானியங்கள் வந்துடும், நவகிரகங்கள் உள்ளே வந்துடும். ஆக எல்லாரும் உள்ளே வரும்போது நானும் சேர்ந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு பணமும் சேர்ந்து வந்துவிடும். தனலக்ஷ்மி, தனகாசிரம், தன ஆக்ராசனம். ஆக எந்த ரூபத்திலேயாவது அடைப்புகள் எல்லாம் தூக்கிட்டு அழகாக வைக்கக்கூடிய, கோடீஸ்வரனாக்கக்கூடிய, செல்வந்தராக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த சங்கு. இந்த சங்கு நிறைய வெரைட்டியில் இருக்குது. அது எந்த சங்கு வேணாலும் இருக்கலாம், இந்த சங்கு தான் அப்படின்லாம் கிடையாது. ஆக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். பவுலில் நெல்லை கொட்டி வச்சிடும். நெல்லில் அழகாக படகு மாதிரி உட்கார வச்சுருங்க சங்கு. அது எந்த டைரெக்ஷன் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அது 360 டிகிரி எனர்ஜி கொடுக்குறது சவுண்ட்ஸ். அதனால தான் ஒரு சங்கு வச்சு நம்ம வந்து சிவாசத்தில் ஊதும் பொழுது பார்த்திங்கன்னா அதிரும், அதிர்வலைகளை கொடுக்கும். சங்கு ஊதும் பொழுது இருக்கக்கூடிய எனர்ஜி அந்த மாதிரி, அதுமே மாதிரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியையும் கொடுத்துரும். எதை நினைத்து வேண்டிக் கொள்கிறோமோ, எதை நினைக்கிறோமோ அந்த எண்ணம் வண்ணமாகக்கூடிய சக்தி அதில் உண்டு. நெல் மணி எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல் கெட்டு போனால் இல்லை உளுத்து போச்சுனாக்கா நெல்லை மாற்றுங்க. அந்த பழைய நெல்லை என்ன பண்ணுறோம், நம்மளோட என்ன பண்ணுறோம், மாட்டுக்கு எதுக்காக உயிரினங்களுக்கு போட்டுருங்க. இல்லாட்டினா ஜீவராசிகள் எடுத்துக்கொள்ளும். ஜீவராசிக்கு போடுறேன்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் போட்டுறாதீங்கன்னு அடிக்கடி நான் சொல்கிற விஷயம். காடு கரை இந்த மேலே போட்டிங்கனாக்கா கால் படாமல் மிதிச்சிடாமல் வண்டிகள் வாகனங்கள் போகாமல் இந்த உயிரினங்கள் பாதிக்காத அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு போடுங்க. காக்காய்க்கு சாக்கா வைக்கணுன்ட்டு நடு ரோட்டில் வச்சுறாங்க, அது அடிபட்டுடுது. அதேமாதிரி தான் நிறைய விஷயம் எறும்புக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் போகிறாங்க, எறும்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், எல்லா வண்டிக்கும் அடிச்சிடும். அது பொன்னிய பிரயோஜனம் இல்லையா? அதனால் நமக்கு அந்த பொருள் கெட்டு போச்சுன்னு தெரிஞ்சால் நம்ம மாற்றிட வேண்டியதான். வாரம் ஒரு முறை மாற்றலாம். நெல் வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை அடிக்கடி மாற்ற முடியாது இல்லையா? கெட்டு போனால் மட்டும், அது உளுத்து போனால் மட்டும் அதை மாற்றிக்கிட்டே இருக்கும். இது ரெகுலராக எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருந்தோம்னாலே போதும். வீட்டில் நவதானிய சக்தியும் நவகிரக சக்தியும் நம்மளுடைய எல்லா தெய்வங்களும் மகிழ்ந்து அகமகிழ்ந்து செல்வங்களை வாரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சங்கோட மகிமை அது, நெல்லோட மகிமை அது. அதே மாதிரி தான் வெற்றிலையுடைய வெற்றியை தரக்கூடிய மகிமை, பச்சை கற்பூரத்துடைய மகிமை. லெமன்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே சிட்ரிக் ட்ராக் இருக்கிறதுனால அது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
எலக்ட்ரோ எலக்ட்ரிக் எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆக இது ஒரு மிகப்பெரிய ஒரு டைனமோ. சயின்டிஃபிக்கலாக சொல்ல போனாக்கா அங்கே ஒரு மிகப்பெரிய சங்கல்பம், அங்கே எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், தாது சத்து சத்து சத்தமாக ஒழிச்சிக்கிட்டே இருக்கக்கூடியது சங்கு இல்லையா? அது அனைத்தையும் சங்கமிக்கும். சங்கு அனைத்து சக்திகளையும் சங்கமிக்கும் ஒரே இடத்துல இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டாக மாறும் பொழுது இங்கே மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கும். அது சத்தமாக வரும்பொழுது வீடு சுத்தமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது அந்த காலத்தில் எல்லாரும் செய்து நலம் பெற்றிருக்கிறார்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.